வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவில் பல போராட்டங்கள், பல தியாகிகள், பல வீரர்களை நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் வளவி வீசுறது, வாள் வீசுறது, கத்தி, கம்பு, சிலம்பம் என்று பல பேர் வந்து போராட்டி வெள்ளையனை ஓட ஓட விரட்டியிருக்காங்க. ஆனால் தன்னோட பேச்சு திறமையாலே வந்து விரட்டிய ஒரே ஒரு ஆள் நமது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்தான். வரி, வட்டி, திரை, கித்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்ற மிகுந்தாயா, நீர்ப்பாய்ச்சி நெடுவயல் கண்டாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்கள் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவனை யாரை கேட்கிறாய் வரி, எவரை கேட்கிறாய் வட்டி. இந்த வரிகளால் ஆங்கிலேய ஆதிக்கத்தை அதிர வைத்த முதல் பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரம் இவரது பெயரில் மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதும் உண்டு. சுதந்திர மன்னர்களாகிய நாங்கள் உங்களுக்கு ஏன் வரி கொடுக்க வேண்டும் என்று ஆங்கிலேயரை முதலில் முதலில் எதிர்த்த வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்படிப்பட்ட அவருடைய வரலாறைத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். இவரின் பிறப்பு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டு ஜனவரி மூணாம் தேதி ஆறுமுகத்தம்மாள் திக்கு விசய கட்டபொம்மிற்கு மகனாக பிறந்தார் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் தெலுங்கு மொழி பேசும் ராஜ கம்பள நாயக்கர் வம்சத்தில் பிறந்தவர். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு குமாரசுவாமி, ஊமத்துரை, துரசிங்கம் என்ற இரு சகோதரர்களும் ஈஸ்வர வடிவு, துரைக்கணு என்ற இரு சகோதரிகளும் இருக்கின்றார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற பெயர் வர காரணம், விஜயநகர ஆட்சி காலத்தில் தமிழகத்திற்கு ஆந்திராவிலிருந்து குடிபெயர்த்து வந்தவர்தான் கட்டபொம்மனின் முன்னோர்கள். அப்பொழுது வீர வீரபாண்டியபுரம், இப்பொழுது அதன் பெயர் ஓட்டப்பிடாரம் என்ற ஊரை தெய்வீக பாண்டியன் நாயக்க வம்சம் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய அரசவையில் பொம்மு என்ற கெட்டி பொம்மு அமைச்சராக பணியாற்றினார். இவர் ஆந்திர மாநிலத்தில் உள்ள பெல்லாரி என்ற இடத்தை பூர்வீகமாக கொண்டவர். தெலுங்கில் கெட்டி பொம்மு என்ற சொல்லுக்கு வீரமிகுந்தவர் என்று பொருள். இந்த கெட்டி பொம்மு எனும் சொல்லை நாளடைவில் கட்டபொம்மு என்ற சொல்லாக மாறியது. தமிழகத்தில் இந்த சொல்லை கட்டபொம்மன் என்று அழைத்துள்ளனர். ஜெகவீர பாண்டியனின் இறப்பிற்கு பிறகு கட்டபொம்மு அரச பதவியை ஏற்றார். இவர் மக்களால் ஆதி கட்டபொம்மன் என்று அழைக்கப்பட்டார். பொம்மு மரபின் இவர்தான் முதல் கட்டபொம்மன். இந்த பொம்மு வம்சத்தாரின் வந்தவரே திக்கு விசய கட்டபொம்மன். ஆறுமுகத்தாள் தம்பதியர். இவருக்கு புதல்வராக பிறந்தவரே வீரபாண்டிய என்ற இயற்பெயர் கொண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் தொடர்ந்து நாயக்கர் வம்சத்தில் அரசாண்டு வருவதால் பொம்மு நாயக்கர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். இவர் வீரபாண்டிய கட்டபொம்மன், கட்டபொம்மன் நாயக்கர் என்றும் அழைக்கப்பட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீர வாழ்க்கை. தந்தைக்கு பிறகு தனது முப்பதாவது வயதில் பிப்ரவரி இரண்டாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரராக பொறுப்பேற்று வீரபாண்டிய கட்டபொம்மன் பதவியேற்றார். இவரின் ஆங்கிலத்தில் இவரின் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்களின் பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியாவில் தொடங்கினார்கள். இந்த கம்பெனியின் நேரடி ஆட்சி திருநெல்வேலியிலிருந்து உருவானது. தங்களுடைய ஆட்சியை நிலைநாட்டிக் கொள்ள பாளையக்காரர்களிடம் வரி வசூலிக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்ற ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேய நிர்வாகிகளை, கலெக்டர்களை நியமித்தனர். அப்போது நெல்லை மாவட்டத்தில் வரி வசூலிக்கும் பொறுப்பை மாக்ஸ்வெல் என்ற தளபதி பொறுப்பேற்றார். ஆனால் அவரால் வீரபாண்டிய கட்டபொம்மனிடமிருந்து மட்டும் வரியை வசூலிக்க முடியவில்லை. பாளையக்காரராக முதன் முதலில் கப்பம் கட்ட மறுத்து veerapandiya kattabomman தான் என்று இன்று வரை தெரியாதவர் யாரும் இல்லை. இவரின் வீரம் சுற்றியிருந்த அனைத்து மன்னர்களும் தெரிய வர ஆங்கிலேயர்கள் எதிர்க்க நம்பிக்கை முதல் முதலில் அளித்தவர் இவர்தான். எனவே கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலாக ஆங்கில தளபதி ஆலந்துறையின் பெரும்படை பாஞ்சாலங்குறிச்சியை கைப்பற்ற வந்தன. இந்த போரில் வீரபாண்டியனிடம் தோற்று ஆலந்துறை ஓடினான். இந்த முதல் போருக்கு பிறகு மாவட்ட கலெக்டராக ஜாக்சன் துரை கட்டபொம்மனை சந்திக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். கட்டபொம்மனை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே பல்வேறு இடங்களுக்கு வரச் சொல்லி சந்திக்காமலேயே அங்கு அலைக்கழித்தான். கடைசியாக ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் ராமநாதபுரத்தில் செப்டம்பர் பத்தாம் தேதி இவரும் சந்தித்தனர். அப்போது சூழ்ச்சி செய்து வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்ய நினைத்தான் ஜாக்சன் துரை. ஆனால் கட்டபொம்மன் அந்த தந்திர வலையிலிருந்து முறியடித்து அங்கிருந்து தப்பி பாஞ்சாலங்குறிச்சியை வந்தடைந்தார். செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பானர்மேன் என்ற ஆங்கிலேய தளபதியின் தலைமையில் நடைபெற்ற கடும் போரில் இருதரப்பினர் பல உயிர்களை இழந்தனர். இருந்தாலும் கோட்டை வீழ்ந்துவிடும் என்ற நிலையில் veerapandiya kattabomman கோட்டையை விட்டு வெளியேறினார். பின் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதியில் பாஞ்சாலங்குறிச்சி ஆங்கிலேயர்களால் கைப்பற்றப்பட்டது. அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமானிடம் தஞ்சம் புகுந்தார் veerapandiya kattabomman. ஆங்கிலேயருக்கு பயந்து புதுக்கோட்டை மன்னன் கட்டபொம்மனை காட்டிக் கொடுத்ததால் ஆங்கிலேயர் நிர்வாகிகள் அவரை கைது செய்தனர். கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டு கிழக்கிந்திய கம்பெனியிடம் ஒப்படைக்கப்பட்டார். ஒன்பது ஆண்டுகள் எட்டு மாதம் பதினான்கு நாட்கள் அரசு பொறுப்பில் இருந்தார் கட்டபொம்மன். இவரின் இறப்பு. கட்டபொம்மன் அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கில தளபதி பேனர்மேன் உத்தரவின்படி கயத்தாற்றில் தூக்கிலிடப்பட்டார். அப்பொழுது இருந்த கட்டபொம்மனின் வயது முப்பத்தி ஒன்பது. இவரின் இல்லற வாழ்க்கை.
வீர சக்கம்மாள் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் கட்டபொம்மன். ஆனால் இவருக்கு குழந்தை கிடையாது. நினைவு சின்னங்கள் மரியாதைகளும். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட கயத்தாரில் அவரின் நினைவிடம் ஒன்று உள்ளது. கட்டபொம்மனின் வாழ்க்கை வரலாறு, தமிழ் புராணம், காவியம், கதைகள், வரலாறுகள் இடம்பெற்றுள்ளது. அதில் தமிழ்நாட்டில் உள்ள வெலங்டனின் கட்டபொம்மனின் நினைவாக ஒரு சிலை வைக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தபால் முத்திரை ஒன்றை இருநூறாம் ஆண்டு விழாவில் வெளியிடப்பட்டது. veerapandiya kattabomman பண்பாட்டுக் கழகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் கலாச்சார சங்கம் என்ற அமைப்புகள் நினைவாக செயல்பட்டு வருகின்றன. மாவட்ட நிர்வாகம் அவரது ஆண்டு விழாவை பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. நூல்கள். கட்டபொம்மன் வரலாறு என்ற ஒரு நூல் தமிழ்நாட்டு சுற்றுலாத்துறையில் வெளியிடப்பட்டுள்ளது. சிவாஜி கணேசன் நடிப்பில் பி ஆர் பந்துலு தயாரிப்பில் வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் கட்டபொம்மனின் வீர வாழ்க்கையை வெளிப்படுத்தி விதமாக இந்த படம் திரையிடப்பட்டது. இன்று வரை கட்டபொம்மனை தெரியாதவர் இந்த உலகில் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட வெள்ளையனை நடுங்க வைத்தவர் தான் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். ஓகே நண்பர்களே, நம்ம சுதந்திர போராட்ட தியாகி வீரபாண்டிய கட்டபொம்மனின் வரலாறை நாம் இன்று பார்த்தோம். இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.